வடமராட்சி துன்னாலை பகுதி இரவோடு இரவாக சுற்றி வளைக்கப்பட்டு விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் வீடு வீடாக சோதனை நடத்தியுள்ளனர். அத்துடன் விசேட அதிரடிப்படையினர் மோட்டார் சைக்கிள்களில் அந்த பகுதிகளில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டதாகவும் எமது செய்தியாளர் கூறியுள்ளார். இந்த தேடுதல் நடவடிக்கையின் போது மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறிப்பாக இன்று காலை முதல் வீதிகளில் பெரும் எண்ணிக்கையான சிறப்பு அதிரடி படையினர் குவிக்கப்பட்டதை அடுத்து மக்கள் பெரும் அச்சமடைந்திருந்தனர். இந்த சோதனை நடவடிக்கையின் போது உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தால் வாகனங்கள் சிலவும் நான்கு மோட்டார் சைக்கிள்களும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் இந்த பகுதியில் மணல் ஏற்றி வந்த இளைஞர் ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதில் அவர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த இளைஞனின் உயிரிழப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு அமைந்துள்ள போலீஸ் நிலையத்தின் மீது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தினர். இவ்வாறு தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்வதற்காகவே இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.